போடும். சித்து ஹாய். பாய். வாங்க பேசலாம். Durai Muthu love family. கையெல்லாம் ஜூம் பண்ணி விட்டாச்சு. அழகாவே இல்லை. சித்து ஹாய் ஹாய். சித்து ஹாய்.
ஹாய் போடு.
ஹாய். வாங்க பேசலாம். Durai Muthu love YouTube channel.
செல்ல குட்டியம்மா.
கழுத்து போட்டாரு.
அண்ணே என்ன குளிருதா?
குலுங்குது.
குளிருதான்னு கேட்பாங்க. அண்ணா.
ஒருவரும் இல்லை. ஹாய் உஷா ஹாய். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நீங்க வா. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க பேசலாம். சிம்பு தமிழன் வாங்க. Thank you for Vadivel comedy. Thank you bro. போட்டாச்சு உங்களுக்காக. நம்ம வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ.
இந்த பையனை தயவு செய்து கூட்டிட்டு போங்க உங்க ஊருக்கு.
யாரை கூட்டு போனோம்?
இந்த பையனை.
கூட்டு போவாங்க.
சித்துவை.
வாங்க பேசலாம்.
சேட்டை பண்றான். சேட்டை பண்றான். அத்தை அத்தை ஹாய் அத்தை.
ஹாய்.
அத்தை அத்தை சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சா?
பேச.
சாப்பிட்டாச்சா?
அக்கா. ஆமா.
வாங்க பேசலாம். Durai Muthu love family. Chithu bye bye.
பாய் போடுறது ரெடி.
பாய் ஹாய் சித்து ஹாய். வாங்க பேசலாம்.
யாருப்பா லவ் பண்றது?
பாது அவனுக்கு.
எம்மா மண்டை.
தூரம் போய் பேசு. ஹலோ வாங்க பேசலாம். அங்க போய் உட்காருங்க.
முடிய பிடிச்சி ஆட்டுதான். சரி, நாங்க சும்மா இருக்கோம்.
சித்து என்ன பண்றான்? சித்து சேட்டை பண்றான்.
சித்து ரொம்ப சேட்டை
ரொம்ப சேட்டை பண்றான். வேற என்ன பண்றான்?
அத்தைக்கு ஹாய் போடு.
சித்து ஹாத்தி ஹாய் சொல். ஹாய் பாய்.
அத்தை சாப்பிட்டியா? சாப்பிட்டா சாப்பிட்டா.
சாப்பிட்டியாச்சான்னு கேட்கான். வாங்க பேசலாம். வாங்க பேசலாம். Durai Muthu love YouTube channel.
Subscribe பண்ணிக்கோங்க.
நம்ம யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம், மெசேஜ் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ சிஸ்டர்ஸ்.
வாங்க பேசலாம். Durai Muthu love YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தலைவா வாங்க வாங்க.
சொல்ல பிடிக்குது.
சாப்பிட்டீங்களா? குட்டி என்ன சொல்றாங்க? குட்டி சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? நேத்து வரல, நேத்து வரல ப்ரோ. நீங்க உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். தலைவா உங்களை பார்க்கும்போது அடையாளமே தெரியவில்லை, தாடி எல்லாம் எடுத்த உடனே. ஆமா ப்ரோ, எடுத்தேன். முடி வெட்டினா அப்படியே எடுத்துட்டேன், ட்ரிம் பண்ணிட்டேன். பவுல்ராஜ் அண்ணா வாங்க. வந்தே மாதரம். இரவு வணக்கம் சகோதரி, சகோதரி இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் ப்ரோ. இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் சாம்பார், Cauliflower night.
சாம்பார் காலி.
இப்போ சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். நம்ம யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வண்டிக்கு போனீங்களா? ஆமா ப்ரோ, போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, சண்டே லீவு தான். ஆ? என்னது? ஆ? எதுக்கு சவுண்டு போட்டிருந்தீங்களா? வண்டிக்கு போனீங்களா? ஆமா ப்ரோ, போயிட்டு வந்தாச்சு ப்ரோ. தரையில் உள்ள கொண்டைய மறந்துட்டீங்களே, ஏன் தலைமுடியே?
வெட்டவில்லை. தரையில் உள்ள கொண்டே மறந்துவில்லை, ஏன் தலைமுடி வெட்டவில்லை? முடி ஏன் வெட்டல கேட்காங்க.
முடி வெட்டியிருக்கேன் ப்ரோ, வெட்டியிருக்கேன் ப்ரோ. இங்க பாருங்க,
சுத்துக்கு சிரிப்பு வந்துட்டு
வெட்டியிருக்கேன், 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 சேவ் பண்ணிருக்கேன். நம்ம கட்டிங் அவ்வளவுதான்.
உடனே முடி வெட்டுவாங்க.
தலையிலுக்கு தரையில் போட்டிருக்காங்களோ? வாங்க பேசலாம். நம்ம யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம my family hi சொல்லுமா.
ஹாய் போட்டு
Hi hi hi.
போட்டு இங்க வரமாட்டாங்க.
வாங்க பேசலாம். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. My families ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமா ஆமா.
நேற்று 7 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நன்றி அவங்களுக்கு. சப்போர்ட் பண்ணுற அவ்வளோ இருக்குக்கும்.
ஆமா இங்க
சாப்பிட்டாச்சாண்ணா? பவுல்ராஜ் சாப்பிட்டாச்சா அண்ணா? சொல்ல துடிக்குது. அவங்க சாப்பிட்டீங்களா? Palani official bro, first like நான் தான். அண்டு உங்ககிட்ட பிடிச்ச அந்த மீசை தான் ப்ரோ, அதை எடுத்துட்டீங்களே ப்ரோ. உங்க பேபி கியூட் ப்ரோ. நான் மீசை எடுத்துருவோம் ப்ரோ, கொஞ்சம் ட்ரிம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வளர்ந்துடணும் வேகமா. அதுக்கு பிறகு நம்ம வளர்த்துருவோம், வளர்ந்துரும் ஒரு வாரமா. மீசை பிடிச்சிருக்கா ப்ரோ?
வளர்ந்துரும்.
கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஹாய் குட்டி, குட்டி பாப்பா, சேட்டை, ஓவர் சேட்டை. வாங்க பேசலாம். Durai Muthu YouTube channel.
எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க. நம்ம சப்ஸ்கிரைப் மட்டும் தான் கமெண்ட் பண்றாங்க. ஏதாவது டாஸ்க் மாதிரி வீடியோ பண்ண சொல்லி பண்ணாங்க. நேற்று நம்ம பழனி ப்ரோ பண்ணாங்க, அவங்களுக்காண்டி பண்ணியாச்சு, ஏதோ சுமாராக பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது டாஸ்க் மாதிரி பண்ணிடுவோம். டாஸ்க்னா ஏதாவது வீடியோ காமெடி அந்த மாதிரி.
ம்.
சாங் போடாதீங்க, சாங் நமக்கு பண்ண தெரியல.
<laughs> ஏதாவது காமெடி மாதிரி.
காமெடினா ஒரு மாசான காமெடியாக இருந்தாலும் சரி தான், மாசா ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி தான், காமெடியாக இருந்தாலும் சரி தான். மற்றபடி ஒன்றுமே தெரில ப்ரோ, இந்த பாட்டெலாம் வர மாட்டேங்குது வாயில. Kalai Media, hi hi Kalai.
media.
நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம ஃபேமிலியில் வந்துருங்க. முத்து என்ன பண்ணுறா? முத்து இந்த உட்காந்துட்டு லைவ் பார்த்துட்டு இருக்கா.
ம்.
நிறைய
ஆமா. ஹாய். நல்லா இல்ல தலையில.
ஆமாம், தலையழைச்சிட்டு வாங்க கோயிலுக்கு போவோம்.
ம்.
தம்பி பார்த்துக்கா.
ஆ.
ஹாய் ஹாய், வாங்க பேசலாம்.
எல்லாம் நல்லா அம்மா வளர்த்துட்டு தம்பியும்
அது என்னச்சிய
அதான் சொல்லாதீங்க நீங்க. நான் பாத்துக்கிடுவேன்.
பண்ண மாட்டீங்களா?
நான் பாத்துக்கிடுவேன்.
வாங்க பேசலாம்.
ஓகே.
எஸ் எஸ் மூர்த்தி வாங்க. மாப்பிளை மார்த்தாண்டம்.
Hi hi.
மாப்பிள்ளை தானே அது, மாப்பிள்ளையே தான் இருக்கும். மாப்பிள்ளை நம்ம வீடியோ லைக் பண்ணி வீடியோ பாருங்க. நன்றி. நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம அனைத்து உறவுகளும் வாங்க பேசலாம். YouTube channel Durai Muthu love. சாப்பிட்டாச்சா மூர்த்தி ப்ரோ? வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். நம்ம லாஸ்டா முடிக்கிற நேரம் எல்லாரும் வராங்க பாத்தியா? பேசுற நேரம் யாருமே வரல அதிகமா. வாங்க பேசலாம். Durai Muthu love.
நிறைய வந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க.
ஆமா, நம்ம லாஸ்ட்டா போடுற நேரம் தான் எல்லாரும் வராங்க. அது ஒன்றும் பேச முடியல, டைம் ஆயிருது. மணி 9:30 தான் ஆகுது.
அவ்வளவுதான் ஆகுது. வாங்க.
அப்படியே அப்போ சும்மா பார்த்துட்டே இருக்கணும், நம்ம மூஞ்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கணும்.
இதாங்க. ஹாய், சும்மா ஹாய் போட்டுட்டு.
Hi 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 hi.
Hi, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
Anglin Prabha hi. நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஆமா சாப்பிட்டாச்சு, இப்பதான் சாப்பிட்டோம். அப்படிதான் முத்து
ஆமா.
வந்துட்டான்டா.
பாச போராட்டம் முன்னாடிக்கா.
இது ஹாய் சொல்லு.
இது ஹாய் போட்டு. சித்தி ஹாய் போடு.
Hi Hi hi.
hi. வேற வச்சுட்டான்.
வெக்கப்படுறான்டா. வாங்க பேசலாம். Durai Muthu Love YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். வாங்க பேசலாம். தான் தவறான செயல். வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சும்மா ஃபர்ஸ்ட் இருந்து மெசேஜ் எல்லாம் படிப்போம். ஹாய் அண்ணா, thank you for Vadivel comedy. அவங்க வடிவேல் கன் பண்ணல, அதுக்கு thank you சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
வேற உஷாத்து என்ன பண்றான்? சொல்ல துடிக்குது இதயம். வாங்க தலைவா வாங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? குட்டி என்ன சொல்றாங்க? குட்டி சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாச்சு. வேற சொல்ல துடிக்குது இதயம். தலைவா உங்களை பார்க்கும்போது அடையாளமே தெரியவில்லை தாடி எடுத்த உடனே. என்ன ப்ரோ பண்றது, தாடியோட இருந்தா ரொம்ப ஏதோ பெரிய ஆள் மாதிரி தெரியுது ப்ரோ. அதான் எப்போ ட்ரிம் பண்றதான், ட்ரிம் பண்ணியாச்சு. பவுல்ராஜ் அண்ணா வந்தே மாதரம். இரவு வணக்கம் சகோதரி. சொல்ல துடிக்குது இதயம். என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார், காலிஃப்ளவர். வண்டிக்கு போனீங்களா? ஆ போயிட்டு வந்தா brother. Hi bro, first time like, first like நான் தான் பண்ணேன். அண்ட் உங்ககிட்ட பிடிச்ச மீசையை காணும், அதை எடுத்தீங்களே, என்ன பிரதர் பண்றது? அப்பதான் ஸ்டைலா இருக்க முடியும். யூடியூபர் ஹாய் குட்டி பாப்பா கலை ஹாய். முத்து என்ன பண்றா? வாங்க பேசலாம். Durai Muthu Love YouTube channel வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆல் my families வாங்க பேசலாம். அங்க போய் விளையாடுங்க பிரதர்ஸ். யாருமே மெசேஜ் பண்ணல, போய் தர வாங்க. ரெண்டு பேர் பார்க்காங்க, ஆனா மெசேஜ் பண்ண மாட்டேங்காங்க.
உங்களை பார்த்துட்டே இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்காங்களோ, என்ன பண்ற, ரசிச்சுட்டு இருக்காங்களா?
ஆமா, ரசிச்சுட்டு இருக்காங்க. ம் ம்.
கமெண்ட் பண்ணுங்க பிரதர் சிஸ்டர். கமெண்ட் பண்ண தானே நல்லா இருக்கும், பேசிட்டு இருக்கலாம்ல.
ஆ ஆமா.
இப்படி பார்த்துட்டே இருந்தா நல்லா. கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க.
மூர்த்தி ப்ரோ வந்தாங்க போயிட்டாங்க.
அப்படியே வச்சிருங்க, யாரும் வருவாங்க.
ப்ளீஸ் எனக்காண்டி பண்ணிட்டு பேரு.
அங்க அங்க
வாங்க பேசலாம். துரைமுத்து யூடியூப் சேனல். வாங்க பிரதர் சிஸ்டர்ஸ். முத்து எப்படி இருக்காங்க? முத்து இந்த எப்படி இருக்காங்க?
சும்மா இருக்கு.
சித்து எப்படி இருக்கான்? சித்து சேட்டை பண்ணிட்டு இருக்கிறான்.
ஓவர் சேட்டை,
ரமேஷ்குமார் ஹாய் ஹாய் ரமேஷ்குமார், வாங்க பேசலாம்.
ஓவர் சேட்டை பண்ணிட்டு
நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க பிரதர், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி. வாங்க பேசலாம்.
கழிச்சு போ.
Durai Muthu YouTube channel நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா பிரதர்? லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you, thank you brother, thank you. Disturb பண்றாங்க ப்ரோ, ரெண்டு தீய சக்தி இருக்கு ப்ரோ. வெளியே தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ஏன்?
தம்பியை படுக்க போங்க கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
உங்களோட பேசுங்க, நாங்க தள்ளி தானே.
வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க பிரதர் சிஸ்டர்ஸ். சப்போர்ட் பண்ணுங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு. யாருமே இல்லாமல் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு. வாங்க பிரதர் பேசலாம். சும்மாவே நம்ம மூஞ்ச பார்க்கறது கடுப்பா இருக்கு, அவங்க எப்படி பார்ப்பாங்க? ஏதாவது கமெண்ட் பண்ணாதான் நம்மளும் ஏதாவது பண்ணதுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு பார்க்கேன், வந்துக்கிட்டே இருக்கு கமெண்ட், படிக்க முடியல, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு கமெண்ட் வர மாட்டேங்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் 150 பேர் இருக்காங்களே Brothers, வாங்க பிரதர்ஸ் பேசலாம், வாங்க பேசலாம்.
Only girls.
இன்றைய வேலை எப்படி போய்விட்டது? இன்னைக்கு எப்படிலாம் வேலை போயிருக்கு? நல்லா இருந்துச்சு அன்னைக்கு டுடே நல்லபடியா போச்சான்னு வாங்க பேசலாம். முடி வெட்டினோடனே அடையாளம் தெரியலையே நீ ஒரு வேலை.
ஆமா, அதான் வேற சேனல் போயிருப்பாங்க.
ஆமா. நீ ரொம்ப சேட்டை பண்ற தெரியுமா வர வர.
நீங்க கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணுங்க.
நான் போறேன் இங்க. வா. எங்கடா இருக்கு?
வாங்க பேசலாம். Durai Muthu love YouTube channel. ரெண்டு பேர் இருக்கீங்க, பேசுங்க. ஜூம் ஆயிட்டப்பா. வாங்க பேசலாம் பிரதர் சிஸ்டர், வாங்க. நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்லாம் வாங்கப்பா, பேசுவோம். எல்லாரும் இன்னைக்கு என்ன அமைதியா இருக்கீங்க? இன்னைக்கு எல்லாம் பிஸியா? என்ன பண்றான்? வாங்க பிரதர், கால் மணி நேரம் ஆயிட்டு யாருமே ஒழுங்கான மெசேஜ் போடல. நான் இப்ப போயிருவேன் வெளியே, முடியல. ஒரு மெசேஜ் கூட பாசிட்டிவ் மெசேஜ் வாசிக்க முடியல.
டெய்லி இருக்கக்கூடாது.
ஆமா, என்னால லைவ் வரக்கூடாது. ஓ ஐயோ கடவுளிகள். வாங்க பேசலாம். Durai Muthu love family. வா பேசுவோம், வா அப்பா, அப்படி உட்காருவா, பேசுவோம். வாங்க வாங்க முத்து வாரம் வாங்க பேசலாம். Durai Muthu love YouTube channel.
ஹாய் சொல் சித்து, ஹாய் சொல்லு வா. ஹாய் ஹாய் வா சித்து, ஹாய் சொல்லு. ஹாய் சித்து, ஹாய் பாய் இல்ல, ஹாய் வா வா. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ஏம்மா அடிக்கிறான். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, தான் விடுவேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். சரி, ஹேர் ஸ்டைல கலைக்காதடா, நீ போடா. சித்து போயிட்டான். வாங்க பேசலாம் துரைமுத்து யூடியூப் சேனல். நம் சப்ஸ்கிரைபர் யாருமே இன்னைக்கு இல்லை. மொக்கையா போயிட்டு இருக்கு நம்ம லைவ் இன்னைக்கு. 7 பேர் வந்தாங்க, லைக் பண்ணாங்க, போயிட்டாங்க. யாரும் இல்லை.
ஏதாவது பேசிட்டே இருங்க, அவ்வளவுதான் வருவாங்க.
சரிங்க. எல்லாம் வச்சுட்டு வெளியே பேசிருக்கோம். லைவ்ங்கிறதே மறந்து எல்லாம் டிலீட்டே பண்ண பாடு.
டேய் இங்க வா. டேய் இங்க வாடா.
வாங்க சித்து போ. வாங்க பேசலாம் துரைமுத்து யூடியூப் சேனல். வாங்க ப்ரோ. என்னப்பா என்னாச்சு? போன் அப்பாட உட்கார், அப்பாட உட்கார். முத்து கேபிள் இழுத்தியா? உட்கார், அப்பாட உட்கார். உட்கார்.
வலிக்கு தடவும் நல்லது தடவும்.
ஆஃப் பண்ணியாச்சு.